தேங்க்யூம்மா, thank you. விநாயகனே வினை தீர்ப்பவனே வேழமுக தோணே. விநாயகருக்கு எருக்க மாலை நீங்கள் உங்கள் காரியம் நிறைய பேர் அரசு வேலை கிடைக்கணும் கிடைக்கணும்னு கேட்குறீங்க. இந்த எருக்க மாலையை மூணு சுற்று, ஒரு சுற்று, மூணு சுற்று, அஞ்சு சுற்று, ஏழு சுற்று, ஒம்பது சுற்று, பதினொன்று, பதிமூணு, பதினஞ்சு, பதினேழு, பத்தொம்போது, இருபத்தோரு சுற்றுன்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு நீங்கள் நினச்ச காரியம் நடக்கும். நீளமாக தொடுத்து அப்படி சுற்றி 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 போடணும். ஒரு மூணு மீட்டர் நீளத்துக்கு தொடு கோர்க்கணும். அவ்வளோ பூவை பறித்து இருபத்தோரு சுற்று போடுதேன் ஐயா, எனக்கு இந்த காரியத்தை நடத்தி கொடுன்னு வேண்டுனீங்கன்னா இந்த அரசு வேலை கிடைக்க, வேலை கிடைக்க, படிப்பு நல்ல வர, ஒரு குறிப்பிட்ட படிப்பில் பாஸ் பண்ண எல்லாம் இந்த மாதிரி நீங்கள் எருக்க மாலை போடுதுன்னு விநாயகரை வேண்டுனீங்கன்னா க்ளீனாக நடக்கும், செய்து தருவார். குழந்தைகள் நல்லா படிக்கலை படிக்கலைன்னு கேட்குறாங்க. சங்கடகர சதுர்த்தி தோறும் போய் கும்பிடுங்க, பதினோரு தோப்புக்கரணம் போடுங்க, என் பிள்ளைய படிக்க வை ராஜான்னு. நம்ம மனிதர்கள்ட்ட பேசுகிற மாதிரியே இறைவன்ட்டையும் பேசுங்க, சந்தோஷப்படுவார். தான் பிள்ளை கேட்குதுன்னுட்டு உடனே செய்து தருவார். எருக்க இலை, எருக்க மாலை, எருக்கம்பூ மாலை விநாயகருக்கு மிக உகந்தது. விநாயகருக்கு பதினாறு வகை இலைதழைகள் இருக்கு. ஏன்னா அவர் யானை தானே. அவருக்கு அந்த இலைதழைகளை கொண்டு நீங்கள் மாலையாக சாத்தி போட்டால் பிறவிதோறும் நம்மளை செழிப்பாக வச்சுருப்பார். மலட்டுத்தன்மை இல்லாமல் இருப்போம், வாரிசு கிடைக்கும், வாழ்க்கை வளமாக இருக்கும். இதை பார்த்துக்கிட்டு இருக்க வியூவர்ஸ் எல்லாம் கவனித்து கேட்டுக்கோங்க. இந்த பரிகாரங்களை உங்களுக்கு பயன்படும். கொய்யா, மாதுளை, முல்லை, மல்லிகை, செம்பருத்தி, நந்தியாவட்டை, அரளி, நாவல், பலா, பால் வடிகிற ம மரத்து இலைகள் ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. பலா மரம், நாவல் மரம், அரளி எல்லாம் பறிக்கையிலே பால் வடியும். நொச்சி, இந்த மாதிரி பால் வடிகிற இலைகள் அவருக்கு ரொம்ப பிரியம். அருகம்புல், வில்வம், துளசி, நாயுருவி, விஷ்ணுகிரந்தி, கண்டங்கத்திரி, இந்த மாதிரி மூலிகை இலைகள் போட்டு கும்பிட்டீங்கன்னா நோய் வராது. இந்த இலைகளையெல்லாம் பறித்து கூட பூவும் வச்சு கட்டணும். சரி, உங்களுக்கு இத்தனை இலையும் கிடைக்காட்டாலும் ஒரு பத்து வித இலைகளை பறித்து, அதாவது அரளி, செம்பருத்தி, மல்லிகை, முல்லை, கொய்யா, மாதுளை, செம்பருத்தி, கனகாம்பரம், இப்படி ஒரு பத்து வித இலைகளை பறித்து நீங்கள் கும்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலை இல்லை வேலை இல்லைன்னு நிறைய பேர் திண்டாடுதீங்கள்ல. பத்து விதமான இலைகளை, அரளி இலை இதெல்லாம் காமனாக கிடைக்கும். தங்கரளி இலைகளையும் பறித்து பூவையும் ப அரளி பூ, தங்கரளி பூ எல்லாம் பறித்து எல்லாத்தையும் சேர்த்து கெட்டி மாலையாக கொண்டு கொடுத்தீங்கன்னா அர்ச்சகர்கள் வந்து சாமிக்கு போட்டுருவாங்க. இங்கே கர்நாடகாலெல்லாம் நீங்கள் பத்திரம்னு சொல்லி இலைகளை வாங்கி அர்ச்சனை பண்ணி கொடுக்காங்க. இலைகளால் விநாயகரை நீங்கள் அர்ச்சனை பண்ணுனா வேலை வாய்ப்பு தேடி வரும், தரித்திரம் விலகும். சரி, கோயிலில் வா இல்லை வீட்டு சுவாமி படத்தில் கூட நீங்கள் போட்டு வணங்கலாம். இலைகளை எல்லாம் பறித்து மாலையாக கட்டி விநாயகர் படத்துக்கு சாத்தலாம். விநாயகர் ஏலக்காய் மாலை தொடுத்து அவர் கையில் மாட்டி விட்டீங்கன்னா.